ஆயிஷா நாயகியை பற்றி நீங்கள் படித்தால் ஆச்சரியப்படுவீர்கள். அம்மா வந்து அன்பளிப்பு வருது, அம்மாவுக்கு அன்பளிப்பு வருது. வந்த உடனே தட்டுங்கன்னாங்க, பாயை விரிச்சு தட்டுனா எவ்வளோங்கிறீங்க? பல்லாயிரம் தீனார், பல்லாயிரம் திருகம் என்று எழுதுறாங்க. அவ்வளத்தையும் தட்டி அடிமை பெண்ணை கூப்பிட்டு சொன்னாங்க, எல்லா வீட்டுக்கும் கொடுங்க. லிஸ்ட்டு வச்சுருந்தாங்க, இன்னென்ன வீட்டுக்கு இவ்வளோ கொடுத்து விடுங்க. சமூக சிந்தனை, தன் மனைவியர்களுக்கு ரசூல் கொடுத்த பாடம். நம்மை சுற்றி இருக்கிறவர்களினுடைய துன்பங்களிலும் நாம் பங்கெடுக்க வேண்டும். எங்கள் சகோதரிகளுக்கு நான் சொல்லுகிறேன், பொது சிந்தனையும் இருக்க வேண்டும், சமூக சிந்தனை. நாம நல்லா இருக்கிறோம், கஷ்டப்பட்டவர்கள் அவங்க நல்லாகிற ஒரு முயற்சி நமக்கு இருக்கணும். அம்மா பாயை விரிச்சு வந்த பணத்தை பூரா தட்டி லிஸ்ட் எடுத்து வச்சிருந்தான். அந்த லிஸ்ட்டை கொடுத்து அடிமை பெண்ணை அந்த வீட்டுக்கு கொண்டு ஒரு 20 திருகத்தை கொடுங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு 100 கொடுங்க, அந்த வீட்டில் விதவை பெண் இருக்கிறாங்க அவங்களுக்கு கொண்டு இதை கொடுங்க என்று அந்த லிஸ்டின் படி கொடுக்க அனுப்பி வைக்கிறார்கள். அந்த அடிமை பெண் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சு அவ்வளோத்தையும் முடிச்சாச்சுன்னு சொல்லிட்டாங்க. அன்றைக்கு மாலை நடந்த நிகழ்வு கண்ணீர் வடித்தேன் என்கிறார்கள். அன்று மாலை அம்மாவுக்கு இஃப்தாருடைய நேரம். அன்றைக்கு நோன்பு வைத்திருந்தார்கள் அன்னை ஆயிஷா. இஃப்தாருடைய நேரம் அம்மா உட்கார்ந்திருக்கிறாங்க. நான் நோன்பு திறப்பதற்கு தண்ணீர் கொண்டு போனேன். அம்மா கேட்டார்கள், பேரிச்சம்பளம் இல்லையா என்று கேட்டார்கள். இல்லை, ஒரு தீனாருக்கு வாங்கியிருக்கலாமே என்றார்கள். நீங்கள் சொல்லவில்லையே, எல்லாவற்றையும் பங்கு வைத்து கொடுத்து விட்டோம். அன்று நோன்பு திறக்க அம்மா தண்ணீரை மாத்திரம் குடித்து நோன்பு வைத்தார்கள். நோன்பு திறக்கிறார்கள். எங்கே பல்லாயிரம் திருகம் வந்து குவிந்த நேரம், வீட்டில் பல வகையான பொருள்கள் வந்திருந்தது. அனைத்தையும் கொடுத்து விட்டு இஃப்தாருக்கு கூட ஒன்றும் இல்லை. எப்படிப்பட்ட அழகிய சிந்தனை நிறைந்த வாழ்க்கை! தானம், தர்மம், அந்த சிந்தனையை தன் வீட்டு பெண்களுக்கு உத்தம நபிகள் உருவாக்கி விடுகிறார்கள்.